விசுவாசப்படுத்தி பேசுகிறார் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது மரியாதையா போ ரகலை வேணாம் என்னத்துக்கு இவ்வளவு தோத்த நீ என்ன வந்து ஆடுற நீ இல்லாட்டா எங்களுக்கு என்ன நட்டம் எங்களுக்கு என்ன உப்பு இல்லையா தண்ணி இல்லையா மழை இல்லையா காடு இல்லையா சமுத்திரம் இல்லையா நெல் இல்லையா கம்பு இல்லையா என்ன இல்லை எங்களுக்கு உன்னால எனக்கு என்ன ஆகுது தேவரியாங்கரம் தேவரியாம பட்டத்தை தவிர என்னன்னா நீ விட்டு எனக்கு நீ எங்களுக்கு பண்ண நன்மை என்ன மரியாதையா போ அவ்வளவுதான் கேட்கற இது எப்படி தப்பாகும் தெரியாது அதே புத்தகத்துல இருபத்தி ஓராவது பக்கத்தில் இருந்த சில விஷயங்களை அண்ணன் ஆராஜா அவர்களுக்கு இந்த மேடையில் இருந்து படித்து காண்பிக்கின்றேன் அதையும் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள் நாதி இல்லையே சொல்றதுக்கு நாதி இல்லையே சிந்திக்க நாதி இல்லையே ஒரு ஓட்டுக்கு என்னன்னா கொடுக்கறான் பொண்டாட்டிய தவிர மற்றது எல்லாத்தையும் கொடுக்கறான் ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே நம்ம முன்னேற்றத்து கழகக்காரன் தான் மற்றவெல்லாம் அதை சொன்னா என்னை வைவான் இவனுக்கு இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனுக்கு ஓட்டு தான் பெருசு அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான் பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு பக்கம் இருபத்தி ஒன்றுல